இது நாள் வரைக்குமே இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில தினமும் ஏதாவது ஒரு விஷயங்களால பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்படுது ஓகேமா இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய வெறும் மூன்று பிரச்சனைகளை மட்டுமே இன்னைக்கு பார்ப்போம் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகளுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறப்போகுது அதுவும் வருகின்ற காலங்களில் நீங்க எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுதான்ற பயமோ குழப்பங்களோ இருக்கும்ல அது எல்லாமே உங்களுக்கு இது மாற்றத்தை கொடுக்க போகுது இது வரைக்கும் சந்திக்காத அதிசயங்களும் மாற்றங்கள் நடக்க போகுது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில சரி இந்த கண்ணீராஜினுடைய வாழ்க்கையில இப்ப நடக்குன்றத பார்த்தோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நடக்க போகுதுன்றது தெளிவாவே புரிஞ்சிடும் ஓகேமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த நாள் வரைக்குமே அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா இனி வரக்கூடிய காலங்களை சந்தோஷங்களை நீங்க பாக்கலாம் சரி முதலாவதாக இந்த கண்ணிராஜினுடைய வாழ்க்கையில பாக்க கஷ்டம் ஏற்படுது அது இந்த பண கஷ்டம் தான் பணம் இல்ல இவங்களுடைய வாழ்க்கையில பணம் ஒண்ணு இல்ல அப்படிங்கிறதுக்காக இவங்க என்ன கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயம் தான் ஆனா உங்களுக்கு நசுலிதான் எல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் ஏன்னா நீங்க இதெல்லாம் யதார்த்தமா எடுத்துட்டு போயிருவாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துல நடந்தாலும் நீங்க ரொம்ப எதார்த்தமா எடுக்கக்கூடிய நபர்கள் தான் அது நீங்கதான் அப்படிதாங்க இந்த பண கஷ்டமும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்துச்சு அந்த பண கஷ்டத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பயங்கரமா சந்திச்சீங்க ஆனாலும் அதை யதார்த்தமா எடுத்துட்டு போயிட்டீங்க ஆனா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை எப்படி பார்த்தாங்கன்றத நீங்க பாருங்க பணம் இல்லை என்ற காரணத்தினால் ஒரே ஒரு விஷயத்தினால் மட்டுமே உங்களுக்கு நெருக்கமானவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்ச கூட ஒருத்தவங்க கூட கொஞ்சம் உங்களை மனுஷங்களா கூட மதிச்சிருக்க மாட்டாங்க ஏதோ மிருகங்களை நடத்துற மாதிரி எச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி ஏ அப்படிவோ ஒரு நாயெலாம் ஏ தூ அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா இது போன்று இவர்களை அசிங்கப்படுத்தக்கூடிய விதத்திலையும் அவமானப்படுத்தக்கூடிய விதத்துலயும் தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லா விஷயத்தையுமே பார்த்திருக்காங்க முக்கியமா சில நபர்கள் இவங்க கிட்ட பணம் இல்லைன்றது தெரிஞ்சதுக்கு அப்புறமா பல விதமான கொடுமைகளையும் செஞ்சிருக்காங்க அது மட்டும் இல்லங்க இவர்களுடைய வாழ்க்கையில பணம் இல்லைன்ற ஒரு காரணத்தினால அவங்களுடைய தேவைகளுக்காக இவங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க அவங்களுடைய வீட்டுல எந்த ஒரு நல்லது கெட்டது நடந்தாலும் சரிங்க அதை யாரோ ஒருத்தங்க மூணாவது மனுஷங்க சொல்லிதான் இவங்களுக்கே தெரியும் ஏன்னா இது நமக்கு இவங்க எவ்வளவு நெருக்கமா இருந்தாங்க இந்த பணத்துக்காகவா இப்படி அப்படின்ற மாதிரி மனசு வலிக்கும் ஏன்னா இவங்களுக்கு பிடிச்ச நபர்கள் எப்படி சொல்லணும் ஒரு குடும்ப உறவுகள் இருக்குன்னு சொல்லுவேன் இவங்களுடைய சொந்த அண்ணன் இல்ல சொந்த தம்பி அவங்களோட வீட்டுல ஆனா அந்த ஃபங்க்ஷன் இவங்க கூட சொல்ல மாட்டாங்க ஏன்னா பணம் நீ வந்து என்ன போற அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க ஆனா மூணாவது மனசை சொல்லி யாரோ ஒருத்த சொல்லிதான் இவங்களுக்கே தெரியாத மாதிரி இருக்கும் ஓகேமா வீட்டுக்கு உங்களுடைய வீட்டுக்கு நான் சொல்றேன் உங்ககிட்ட பணம் இல்லைன்றதுக்காக உங்களுக்கு வீட்டுக்கு அடிக்கடி வந்து நபர்கள் கூட வராம போயிடுவாங்க ரெண்டு வார்த்தை தான் பேசுவாங்க அதுவும் அளந்து அளந்து ரொம்ப அளந்து பேசுவாங்க இதற்கு முன்பு வரைக்குமே உங்க கூட ரொம்ப நெருக்கமா இருந்தவங்களாம் உங்களை போக ஆரம்பிப்பாங்க பணம் இல்லாம விட்டால் ஒரு நாள் உங்களுடைய வாழ்க்கையில பொழுத கூட கழிக்க முடியாமங்க நீங்களேன்ட்டு மத்தவங்களுடைய வாழ்க்கை நடக்கிறது விடுங்க மத்தவங்க சொல்றது விடுங்க உங்களாலேயே ஒரு நாள் கூட அப்படியே அதை கடந்து போக முடியாத அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க முக்கியமா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க முடியாது குழந்தைகளுக்கு படிப்புகளை செய் பணம் செலவழிக்க முடியாது அன்றாட சேவைகளுக்கு பணம் செலவழிக்க முடியாது போக்குவரத்து அப்புறம் டாக்டர் அப்புறம் முக்கியமான விஷயங்களுக்கு பணம் தேவைப்படும் போது எப்போதுமே பணம் இல்லைன்றது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வர்த்தத்தையும் கஷ்டத்தையும் தான் இந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு கொடுத்திருக்குங்க அது மட்டும் இல்லங்க கண்ணிராசினுடைய வாழ்க்கையில பணம் இல்லை என்பதால மட்டுமே இவருடைய தன்மானம் அழிஞ்சு போச்சு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துணைவி கூட அதாவது துணைவனாக்கலாம் துணை வரலாம் அவங்க கூட இவங்களை மதிக்காத நிலைமைக்கு ஏற்பட்டாங்க ஒரு பணம் இல்லைன்றதுக்காக ஒருத்தன்கிட்ட பணம் இல்லை அப்படின்றதுக்காக இந்த கன்னிராசிக்கார்கிட்ட பணம் இல்லைன்றதுக்காக உயிரோடு இருந்தும் உயிரற்ற புணமாக தான் ஒரு சடலமாக தான் எல்லோருடைய கண்களையுமே தெரியுறாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இது நிஜமா இல்லையா முதல் விஷயமே அதை சொல்றாங்க படத்தை வச்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துல இவங்க இவ்வளவு கஷ்டப்படுறாங்க இதுக்கு அடுத்து ஒண்ணு இருக்கு இது காதல் இந்த காதல் மோகம் அப்படின்னா அது யாரதாங்க விட்டுச்சு ஆஹ் சின்ன வயசுல இருந்தே நம்மளை சுத்திருக்கோடி நபர்களுக்கு காதல் காதல் காதல்னு சொல்ல வச்சு இந்த கனிராசிக்காரர்களுக்கு காதலாம் என்ன அப்படின்னு தெரியணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு இதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா யார் மேல ரொம்ப பிடிச்சிருக்கோம் ரொம்ப பாசம் வைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க இவங்க இல்லைன்னா நம்ம இருக்க முடியாத அளவுக்கு ஒருத்தங்க மேல உயிருக்குற அன்பு வைக்கிறாங்க காதலையும் வைக்கிறாங்க ஆனா ஒரு தினத்துக்கு அப்புறம் ஒரு நாளுக்கு அப்புறம் இவங்க யார் மேல அந்த அளவுக்கு உயிருக்குறான காதலையும் அன்பையும் வச்சாங்களோ அப்படியே ஏமாத்திட போறாங்க அதுவும் இவருடைய மனசு லோக போறாங்க போகும்போது சும்மா போனாங்க அப்படியே உங்களுடைய மனசை அப்படியே உடைச்சிட்டு அப்படி ஒரு ஒரு அழகான ஒரு தாஜ்மஹாலுடைய கண்ணாடி இருக்கிற ரூபத்திற்குரியதை தூக்கி எறிஞ்சு உடைச்சா அதை மறுபடியும் என்னதான் சேர்த்து நினைச்சாலும் தேராது அது போலதான் உங்களுடைய மனசை உடைச்சிட்டு போயிடுறாங்க இந்த காதல் வாழ்க்கையில இது நடந்துச்சா இல்லையா சொல்லுங்க மூன்றாவது துரோகங்கள் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி குடும்பத்திலையும் சரி இவர்களுக்கு ஏற்பட்ட துரோகங்கள் இருக்கே பப்பாப்பா அவ்வளவு கஷ்டங்க துரோகத்தினால இவர்கள் இவர்களை முக்கியமா சொல்லணும்னா வீழ்த்துனா எழுதியா நின்று வீழ்த்த முடியாது ஏன்னா கனிராசிக்காரர்கள் அவ்வளவு தைரியமானவங்க எதனாலும் எதிர்த்து போராடுவாங்க முக்கியமா சொல்ல போனா எதை நினைச்சும் பயப்பட மாட்டாங்க அப்படிப்பட்ட நபர்கள் இவங்க வாழ்க்கையில எதை நினைச்சும் போராடலாம்ன்ற ஒரு தைரியம் என்ன இருக்கிறத பல நபர்கள் புரிஞ்சுக்கிறாங்க இவங்களை எதிர்த்து நம்ம போராட முடியாது என்று அப்போ சூழ்ச்சிக்கமா பயன்படுத்திக்கிட்டு நம்ம இவங்களை துரோகத்தின் வேலை கொள்வோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப நெருக்கமா இருந்து இவங்களுடைய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இல்லை இவங்ககிட்ட ஒரு ஆள் அப்படி அனுப்பி எல்லாத்தையுமே தெரிய வச்சு இவங்களுடைய எல்லா ரகசியங்களையும் தெரிஞ்சு கடைசியில ஏமாற்றிட்டு போறாங்க இதுவும் நடந்திருக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இப்படித்தாங்க ஒரு ஒரு சின்ன விஷயத்துலயுமே இந்த கன்னிராசிக்காரர்கள் ஏமாற்றப்படுறாங்க ஏமாற்றப்பட்டதுக்கு அப்புறமா இன்னும் நடக்குதுன்னே தெரியாம குழம்பி போறாங்க கஷ்டப்படுறாங்க நாளுக்கு நாள் இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில இது நடக்கத்தான் செய்யுது இது எல்லாத்தையும் தான் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு ஆனா இது எல்லாமே சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நூறு பிரச்சனை இருக்குன்னா அதுல வெறும் மூன்று பிரச்சனைகள் சொல்லியிருக்கேன் இன்னும் தொண்ணூத்தி ஏழு பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கதான் செய்யுது இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனைகளை நம்ம சொல்லல வெறும் மூன்றுக்கே உங்களுடைய வாழ்க்கையில கண்ணீர்கள் இந்த நேரத்துல கூட வந்திருக்கோங்க நாள் வரைக்கும் நீங்க கண்ணீரோடு இருந்தீங்களே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுறதை பார்க்க ஆரம்பிக்கலாம் உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சத விட மிகப்பெரிய மாற்றத்தையும் சந்திப்பீங்க அது என்னன்றதுன்னு வச்சுக்கலாம் சரி கண்ணீராசினுடைய வாழ்க்கை வாக்கு முன்னாடி நம்ம செல்லும் புதிய வரவேற்பின் செல்ல மறக்காம சொல்லுவாங்க கண்ணீராசிக்கார நண்பர்களே முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில என்ன தெரிவாங்க மாற்றம் ஏற்பட போகுது நீங்க முதல் அடியை எங்க தெரிவாங்க எடுத்து வைக்க போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய அடி அப்படின்றது முதல் அடிங்கிறது ரொம்ப முக்கியமான இடத்து இருக்கும் இருப்போம் அதுதான் குடும்பம் குடும்பம் அப்படின்னாலே முக்கியமா சொல்லணும்னா வாழ்க்கையில நம்ம எங்கனாலும் தோத்துடலாங்க குடும்பத்தில் தோத்துட்டோம் அப்படின்னா எந்த இடத்துக்கு போனாலும் நிம்மதியே இருக்காது எவ்வளவு தூரம் போனாலும் சரிங்க நம்ம துரத்திட்டே வந்துடும் அந்த நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடிய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லையும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க பல நாட்கள் பல மாதங்கள் போராடுனீங்க குடும்பத்தை எப்படியாவது ஸ்ட்ராங்கா கிடலாம் குடும்ப பிரச்சனை தீர்த்தலாம் குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களை நீக்கலாம்னு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் ஆனா கண்ணிராசிக்காரர்கள் முயற்சி பண்ணி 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 கிடைச்சது வெறும் தோல்விகள் மட்டுமே தான் எல்லோருமே பார்த்து சிரிச்சாங்க அகஹ அப்படின்ற மாதிரி இவங்களுடைய பார்வைகள்ல எல்லாருமே இவங்களை ஏமாலையாகவும் கோமாளியாகவும் தான் பார்த்தாங்க யாரும் இவர்களுக்கும் ஒரு உயிர் இருக்கு இவர்களும் ஒரு மனிதர்களாக கூட மதிக்காம இருந்தாங்க குடும்பத்தார்கள் முதக்கொண்டு கொண்டு நான் சொல்றேன் இப்ப வரைக்குமே குடும்பத்தார்கள் இவர்களுடைய பார்வையே வேற மாதிரிதான் இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா பல இடங்களில் இவர்களை அவமானப்படுத்தியிருக்காங்க சில நபர்கள் இவர்களுக்கு இந்த அவமானப்பட்டதுக்கு அப்புறமா கண்டிப்பா ஒரு நாள் அவங்களுடைய வாழ்க்கை மாறணும்ன்ற நம்பிக்கை இருந்தாலும் சில நாட்கள் சில மாதங்கள் ஆகிச்சு சில மாதங்கள் சில வருஷங்கள் ஆகுனுச்சு ஆனாலும் அவமானங்கள் என்பது மாறவே இல்லை இப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க முதலாவது அவங்களுடைய வாழ்க்கையில அடி வைக்க போகுது நீங்க இது நாள் வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துல நினைச்சு அதிகமா பயந்தீங்களோ எந்த ஒரு விஷயத்துக்காக போராடி ஏமாந்து இப்போ வரைக்கும் அதை போராட முடியலையே போராடு வெற்றி கொண்டு வரல முடியலன்னு வருத்தப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது முக்கியமா சொல்ல போனா நீங்க இப்போ எந்த ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ஒரு விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கையில வெற்றிகள் என்பது கிடைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயத்துல நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியமே நீங்க இல்லைங்க அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த ஒரு விஷயம் நடக்கும் நடந்தே தீரும் நீங்க எதை பத்தியும் பெருசாக வச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை குடும்பத்துல முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இது வரக்கூடிய காலங்கள்ல வெகு விரைவாக முழுவதுமாக நீங்கரும் நீங்களே ஆச்சரியப்படுதுங்க என்னப்பா இவ்வளவு நாட்கள் எங்களுக்குள்ள இவ்வளவு சண்டை இருந்துச்சு தீராது நினைச்சுக்கிட்டே இருந்தேன் இப்போ இவ்வளவு தீர்ந்துருச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்களே மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷப்படுவீங்க ஏன்னா அப்படிப்பட்ட நேரம் தான் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல அமையும் கன்னிராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தினுடைய பாரத்தை இறக்கி வைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் இனி எதை பத்தியும் குடும்பத்தை பத்தியும் நீங்க நினைச்சு வரத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லைங்க குடும்ப பிரச்சனை தீந்திருச்சா இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது நடக்கும் சரி அதை எடுத்து கன்னிராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் எடுத்துக்கிட்டா கூட இவங்க வேலைக்கு போற இடத்துல யாராவது இவர்களை தவறா பார்க்கறதும் கிட்ட தவறா நடந்துக்கிறதும் முக்கியமா சொல்ல போனா இவங்க கூட பேசுற விதமே தப்பானதாக இருக்கும் இவங்க என்னதான் ஒழுக்கத்தை கடைபிடிச்சாலும் மற்றவங்க முன்பு ஒழுக்கமா இருந்தாலும் ஆனா இவங்க ஒழுக்கத்தை யாரும் ஏத்துக்கிறதாக்கும் இல்ல நீ எப்படி நல்லவனா ஒழுக்கமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர்களை தேவையில்லாத வார்த்தைகளை வச்சு கலாய்க்கிறதும் தேவையில்லாத விஷயங்களை வச்சு பேசுறதும் இவங்க வேலை செய்யக்கூடிய இடங்களே இருந்துச்சு முக்கியமா ஏன்டா வேலைக்கு வந்தோன்ற அளவுக்கு தான் இவங்க அங்க வேலைக்கு போனதுக்கு அப்புறமா யோசிக்கிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவருடைய வாழ்க்கையில கஷ்டத்தையும் துன்பங்களையும் தான் கடைசி வரைக்கும் கொடுக்கறாங்க இவங்க நல்லதே நடக்கும் நம்பினா கூட அந்த இடத்துல கூட இவர்களை ஏமாத்துறாங்க ஏமாளியாக ஆக்குறாங்க என்னடா இது நீங்களே ஏமாத்துறீங்களா யார் என்ன ஏமாத்துறாங்களா ஆனா நீங்க கடைத்துல நீங்களே ஏமாத்துறீங்கன்னு அவங்க முன்னாடி கண் கலங்கி அழுறாங்க ஆனா எல்லாருமே அப்ப பார்க்கக்கூடிய விதம் இருக்குல்ல அது ரொம்ப ஏலனமாகவும் கேவலமாகவும் இருக்குதுங்க இந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க அழுறாங்க அப்படின்னு பாக்கும்போது எல்லாருக்குமே கண் கலங்கும் ஆனா இவங்க அழுதுறதை பார்த்தா மட்டும் மற்றவங்களுக்கு சிரிப்பு பொங்கிட்டு வரும் ஆனா இவர்களுடைய மனசுல மட்டுமே தான் அப்படியே அது கஷ்டமா வடிவா படிஞ்சு போயிடும் இந்த நாள் வரைக்குமே இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் இருந்துச்சு இனி இது போன்ற விஷயங்கள்ல தீர்வு என்பது கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க நீங்க பணத்துக்காக போராடாத நாட்கள் கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பணத்தை எப்படியாவது சம்பாதிச்சிடணும் எல்லோரும் முன்பும் நீங்களும் ஒரு மனசனாக அவ இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்க முயற்சி பண்ணாத நாட்கள் கிடையாது என்னதான் நீங்கள் பணத்துக்காக ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் செஞ்சாலும் பணத்துக்காக கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நீங்கள் பணத்தை முழுவதுமாக சம்பாதிக்க முடியாமல் தான் போச்சு நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினச்ச இடங்கள்ல கூட நீங்கள் தோத்தீங்க ஏமாற்றப்பட்டீங்க தோல்வியில் மட்டுமே தான் கண்டிங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுறேமன்ற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க ஆனால் தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை நாளுக்கு நாள் உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை அதிகரிச்சு வந்தமாக தான் இருந்துச்சு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்குமா நீங்குமானு காத்திருந்து காத்திருந்து நீங்கள் பயந்து வாழ்க்கையே நீ வேணண்டாப்பா அப்படின்ற மாதிரி நினைச்சுங்க அது எல்லாமே நீ நீங்க ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பணத்துக்காக உங்களை ஏமாத்துனவர்கள் உங்களை இனி வரக்கூடிய காலங்களில் பார்க்க கூட பயப்படுவாங்க அஞ்சுவாங்க என்னடா இது இவங்களுக்கு இப்படி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களை பார்த்து இனி பயப்படக்கூடிய காலங்கள் தாங்க உண்டாக போகுது உங்கள் வாழ்க்கையில் நீ யாராலும் யார் நினைத்தாலும் சரி துரோகத்தையோ இல்லை தப்பான விஷயங்களையும் செஞ்சு உங்களை ஏமாற்ற முடியாது முழுக்க முழுக்க இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இனி அமைய ஆரம்பிக்கும் பண கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில் தீரப்போகுது நீங்க பணத்துக்காக போராடுனீங்கல்ல எவ்வளவோ நாட்கள் போராடுனீங்க யார் ஏற்றுக்கிட்டே கையேங்க ஆனா யாருமே உங்களுக்காக உங்களுடைய பணத்துக்காக முன்னேறி நிற்கவும் இல்லை உங்களுக்காக போராண்டு உங்களுடைய பணத்தை மீட்கணும்னு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவும் இல்லை கடைசி வரைக்குமே நீங்க ஏமாற்றப்பட்டீங்க ஏமாந்து நின்னீங்க தோல்விகளை மட்டுமே சந்திச்சீங்க முயற்சி எடுத்தும் தோல்விகளை மட்டுமே தான் சந்திச்சீங்க தொடர்ச்சியா நீங்க தோல்விகளை சந்திச்சதுக்கு அப்புறமா எல்லோருமே உங்களை பார்வையிலேயே வேற மாதிரி பார்த்தாங்க ஒரு சில உங்களை கேவலமான வார்த்தைகளால பேசினாங்க ஆனா எதுலையுமே நீங்க மாட்டிக்கல தைரியமா எதிர்த்து வாழ்க்கையை போராடணும்ன்ற முயற்சி பண்ணுங்க ஆனா உங்களுடைய போராட்டங்கள் குணம் என்றாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோல்விகளை அதிகமாவே சிந்திச்சிருக்கீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நீங்க பார்த்த நிறைய விஷயங்கள்ல மாற்றங்களும் தீர்வுகளும் கிடைக்கும் முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள் நல்லது வாழ்க்கையில் நல்லதே நடக்க முடிக்க உங்களுடைய பிள்ளைகள் நல்லாவா இருக்க மாட்டாங்களே தப்பு பண்றாங்களே தப்ப தட்டிக்கிட்டாலும் மாட்டாங்களே என்ற மாதிரி ஒரு கோபம் இருந்திருக்கும் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மேல கோபம் இருந்தாலும் பிள்ளைகள் மேல பயங்கரமா அன்பையும் அச்சக்கூடியவர்கள் தான் நீங்க இதனால் வரைக்கும்